கவிதா சோனு அவர்கள் வந்து இந்த வயரு அந்த மாதிரி எல்லாம் அந்த லெப்டிஸ்ட் பத்திரிகைங்க இருக்கும் இல்லையா, அவங்க என்னெல்லாம் எழுதுறாங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. ஏதோ ஒண்ணு எந்த நல்ல விஷயமே இந்தியாவுல நடக்காத மாதிரியும் எல்லாமே மோசமான விஷயம் மாதிரியும் உங்க காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப எல்லாமே நல்ல விஷயம் நடந்த மாதிரியும் ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க பாக்குறாங்க. மக்களுக்கு தெரியும் எது சரியா இருக்கு எது சரியா இல்ல. முதல்ல இந்த விவசாயிகள் தற்கொலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கூட தெரியல காங்கிரஸ் கட்சி. முதல்ல ஒரு விஷயம், ராமர் கோயில் என்பது ஒரு நம் நாட்டில இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. அது பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு அது இன்னும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறி பல உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். அது பெரிய இழுபறியா இருந்த ஒரு விஷயத்த.
அன்பு oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர், அதாவது மனசுல ஒரு எண்ணம் தோன்றுச்சு, ஒரு கருத்து இருந்ததுன்னா யார் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கருத்துக்கு மாற்றாக இம்மியும் மாறாமல் தன் மனதில் தோன்றியதை உள்ளதை உள்ளபடி எடுத்துரைக்கக்கூடியவர் அவர் திருமதி Radha devar மேம். அவங்கள வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு சுத்தி. இதுல ஒரு முக்கியமான விஷயமாக என்னன்னா, நேற்று வந்து ஜனாதிபதி அவர்கள் திரௌபதி முர்மு அவர்கள் அந்த thanks சொல்லி ஒரு உரை வாசிக்கிறாங்க. அதற்கு வந்து திமுக எம்பி அவங்க கவிதா சோமு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து வாசிச்சது வந்து பாஜகவோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருந்துச்சு, ஆனா இது காட்டப்படாத ஒரு பக்கங்கள் இருக்கு பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர் கலவரங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா விவசாயிகள் தற்கொலையாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பின்மையாக இருக்கட்டும், இல்லைன்னா இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இந்த மாதிரி அமெரிக்கா மதிப்புக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதாக இருக்கட்டும், இதெல்லாம் பற்றி அவங்க நிறைய வார்த்தைகளை சொல்றாங்க. இது பற்றி உங்கள் பார்வை என்ன? இது எல்லாமே உண்மையா மேடம்?
கவிதா சோனு அவர்கள் வந்து இந்த வயரு அந்த மாதிரி எல்லாம் அந்த லெப்டிஸ்ட் பத்திரிகைங்க இருக்கும் இல்லையா, அவங்க என்னெல்லாம் எழுதுறாங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. ஏதோ ஒண்ணு எந்த நல்ல விஷயமே இந்தியாவுல நடக்காத மாதிரியும் எல்லாமே மோசமான விஷயம் மாதிரியும் உங்க காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்ப எல்லாமே நல்ல விஷயம் நடந்த மாதிரியும் ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க பாக்குறாங்க. மக்களுக்கு தெரியும் எது சரியா இருக்கு எது சரியா இல்ல. முதல்ல இந்த விவசாயிகள் தற்கொலை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கூட தெரியல காங்கிரஸ் கட்சி. இவங்க ஆட்சியில வந்து அதிகமான பேர் இறந்தாங்க. கிட்டத்தட்ட 2,96,438 பேர் அந்த 1995 சொல்லலாம், 1995ல இருந்து 2014க்குள்ள இறந்து போனாங்க. அதுக்கு என்ன இவங்க பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நிறைய இந்த விவசாயிகள் இறந்தது இவர்கள் ஆட்சி செய்யும் மாநிலங்களிலும் கூட தான். அப்படி பாத்தீங்கன்னா தெலுங்கானால அதிகமான பேர் இறந்து போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ் இப்ப நம்ம பாக்குறோம். ஆனா இதுக்கு முன்னாடி இப்பதான் வந்திருக்காங்க. இதுக்கு 2023 வரைக்கும் யார் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் மத்த குஜராத், அப்புறம் சத்தீஸ்கர் இப்படி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் 2%, யூபியில 3% அப்படி இருக்குது. இப்ப முதல்ல இந்த மாதிரி நம்ம இந்த கருத்துக்கே வருவோம். விவசாயிகள் தற்கொலை என்பது எதனால் நடக்குது? ஒண்ணு, இடைத்தரகர்களால் அவர்கள் கடனாளி ஆகிறார்கள். அதனாலதான் மெயினா நடக்குது. அவங்களால விவசாயம் பண்ண முடியாத ஒரு போக்கு வருது, அதிகமான விலை கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால அவங்க வந்து கடனாளியாகி இந்த மாதிரி போயிடுறாங்க. இதற்காகத்தானே புதிய விவசாயிகள் சட்டமே வந்து பிரதமர் கொண்டு வந்தார். இவங்க எல்லாம் சேர்ந்துதானே எதிர்த்தாங்க. இடைத்தரகர்களுக்காக இவங்க வந்து வாதாடிட்டு இன்னைக்கு வந்து விவசாயிகள் சாகுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. விவசாய சட்டம் என்பது விவசாயிகளை காப்பதற்காக இந்த ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை எதிர்த்து இவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, எல்லா வேலையும் செய்து அந்த சட்டத்தையே வந்து அமுல்படுத்த முடியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. விட்டுட்டு இன்னைக்கு விவசாயிகளுக்கு சப்போர்ட்டா பேசுறோம்னு சொல்றது வந்து வேடிக்கையா இருக்கு இவங்க பேசுறது. அடுத்து மணிப்பூர் கலவரம். மணிப்பூர் கலவரம் என்பதே வந்து எப்படி வந்தது? இவங்க என்ன பண்ண, அந்த நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த பக்கம் இருக்கிற 7 சகோதரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, மணிப்பூர், மேகாலயா. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுடைய நிலைமை என்ன? ஒரு கட்டமைப்பும் அவங்க உருவாக்கவில்லை. காங்கிரஸ் ஆட்சி இத்தனை வருஷமா இருந்தது, ரோடு சரியில்லை, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, எந்த விதமான டெவலப்மெண்ட்டுமே கிடையாது. குடிதண்ணீர், எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாத வெறும் குற்றங்கள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. போதை மருந்து கடத்தலில் முதன்மையாக இருந்தது. அடுத்து வந்து பெண்களை பாலியல் துன்புறுத்துவதற்கும் எக்ஸ்பிளாய்டேஷனுக்கும் அதிகமா நடந்துட்டு இருந்தது அங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்டர் எல்லாமே போரஸா இருக்கிறதுனால வெளியில இருந்து வந்த ஆட்கள், மற்ற பர்மா இந்த மாதிரி நாடுகள்ல இருந்து வந்து ஆக்கிரமிப்பு செய்து நம்ம நாட்டுல தீவிரவாதத்தை வளர்த்து விட்ட ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பார்டரை இவங்க க்ளோஸ் பண்ணவே இல்லை, எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சு ஓட்டுக்காக வச்சிருந்தாங்க. அந்த இடம் நாசமாக போனதுக்கு முதல் காரணம் காங்கிரஸ் கட்சி தான். இதை வந்து கவிதா சோனு வந்து ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். இன்றைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அதை சரி பண்றதுக்கான எல்லா முயற்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. குற்றங்களை குறைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்டரை ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி அங்க வந்து வேலி போட்டுட்டு இருக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து அந்த மக்கள் முன்னேறுவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த செயல்கள் செய்யும் போது இவங்க வந்து உடனே இப்ப பாஜக ஆட்சியில தான் ஏதோ தவறுகள் நடக்கிறது மாதிரி சொல்றாங்க. இவங்க ஆட்சியில் தான் ஒரு பெண் ஏன்னா நிர்வாணமாக நின்று போராடினார் இவங்களுக்கு எதிராக நின்று. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். எத்தனையோ பேர் போராட்டங்கள் செய்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில. இவங்க சொல்றதுக்கான அருகதையே கிடையாது. அடுத்தது வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க சொல்றாங்க. இவங்க ஆட்சியில் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் உருவாகியது? இப்ப நம்ம குளோபலைசேஷனுக்கு அப்புறம் உலக அளவில் என்ன ஆகுதுன்னா உலக மயமாக்குதல்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் வந்து மற்ற நாடுகள் பாதிக்கப்படும் போதும் இல்ல அவங்களோட பொருளாதாரம் பாதிக்கப்படும் போது நம்ம நாட்டிலும் அது தெரியும். ஆனா முக்கியமான ஒரு விஷயமே கோவிட் அப்ப எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்டிருந்த, பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டிருந்த போது கூட இந்தியா தனித்து நின்றது. அந்த அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாகவில்லை. வளர்ந்த நாடாகிய அமெரிக்காவுல கூட அவ்வளவு பாதிப்பு, சைனாவுல பாதிப்பு. ஆனா இந்தியா போன்ற நாடுகள் நிலைத்து நின்றது, எதிர்த்து நின்றது, இந்த அத்தனை மக்களையும் காப்பாற்றினார்கள். எவ்வளவு பெரிய விஷயம். வேலை வாய்ப்புகள் பறிபோனதாக எங்கேயும் செய்தியே வரவில்லையே, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு ஸ்டெடியான குரோத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவின் பொருளாதார நிலை என்ன? நம்ம 3வது இடத்துக்கு வர்ற அளவுக்கு ஆயிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் இப்ப இந்த 10 ட்ரில்லியன் பொருளாதாரம் என்ற ஒரு இலக்கை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப அப்படி ஒரு நகர்தலை நம்ம அரசு செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் சொல்வது எல்லாமே வேடிக்கையாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்த 2014க்கு முன்னாடி இவங்க என்ன செய்தார்கள்? காஷ்மீர் பிரச்சனை எடுத்துக்கோங்க, எத்தனை வருட பிரச்சனை, அதை தீர்த்திருக்கோம். அடுத்தது ராமர் கோயில் பிரச்சனை, எத்தனை வருட பிரச்சனை, எவ்வளோ 200-300 வருடங்களுக்கு மேலாக அந்த பிரச்சனை போய்கிட்டே தான் இருந்துச்சு. இவங்க தீர்ப்பதற்கு என்ன செய்தார்கள்? ஒன்றுமே செய்யவில்லை. இன்றைக்கு அந்த பிரச்சனையும் தீர்ந்தது. எல்லாரும் அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்தியராக அனைவரும் ஒன்றுபட்டு தான் இருக்கிறோம். இதற்குள் பிரிவினை ஏற்படுத்த நினைப்பது மட்டும்தான் இவங்க செய்துகிட்டு இருக்காங்களே தவிர பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இவர்களுக்கு எந்த விதமான யோசனையும் வரல, அதற்கான மனசும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க சொல்றதை பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்னு, அவங்க திரௌபதி முர்முக்கு இவங்க ஓட்டு போட்டாங்களா? அவங்க ஒரு மலைஜாதி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் தானே, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக அவங்கள பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிப்பாட்டினப்ப எதிர்த்து நின்றவர்கள் தானே இவர்கள். இவங்க அவங்கள போய் பிரசிடென்ட்டை குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்ப இவங்களுக்கு முன்னாடி இவர்கள் ஆட்சியில இருந்த பிரசிடென்ட் என்ன இருந்தா, அப்துல் கலாம் அவர்களை கூட வரவிடாமல் செய்தவர்கள் தான் இவர்கள். அதனால இவங்க பேசுறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லைம்மா.
மேம், மோடி அவர்கள் வந்து இன்றைய உரையில் என்ன சொல்றாருன்னா, கார்கே அவர்கள் உரையாற்றிய பின் இவர் பேசும்போது காங்கிரசுக்கு 40 இடமாவது கிடைப்பதற்கு நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. இது என்ன ஒரு கான்பிடன்ஸா இல்லைன்னா இது கிரிட்டிசிசமா, இது எப்படி மேம் எடுத்துக்கிறது?
அதற்கு கொஞ்சம் முன்னாடி அவர் பேசுனதுல பாத்தீங்கன்னா, நான் 2 முறை வந்து இதெல்லாம் செஞ்சிருக்கேன், ஆனா 3வது முறை நாங்கள் செய்வது பல ஆண்டுகளுக்கு இந்தியாவை தூக்கி நிப்பாட்டும் செயலாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதிலேயே அவரோட கான்பிடன்ஸ் தெரியுது, அடுத்த முறை நம்ம தான் அப்படிங்கிறது அவருக்கு உறுதியாக தெரிந்து விட்டது. அப்படிப்பட்ட உறுதி. அதே மாதிரி காங்கிரஸ்க்கு உங்களுக்கு 40 நிமிடம் வந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. நமக்கும் ஒரு உறுதியான எதிர்கட்சி இருக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. அதனால என்னன்னா பாஜக மட்டுமே எல்லா சீட்டையும் ஜெயிச்சு உட்காரணும்ன்ற ஆசையெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு நல்ல உறுதியான எதிர்கட்சி ஒரு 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 ஹெல்தியான டெமோக்ரஸிக்கு தேவை. நமக்கு ஒரு ஹெல்தியான டெமோக்ரஸிக்கு எதிர்கட்சியும் அதற்கேற்ற மாதிரி வலுவாக இருக்க வேண்டும். அப்பதான் வந்து அரசுகள் வந்து தவறு செய்யாமல் ஒழுங்காக இருப்பார்கள். அதை தட்டி கேட்க வேண்டிய ஒரு எதிர்கட்சியும் இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் அங்க இருக்கும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எப்படி இவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் வந்ததுன்னா, அவர் செய்த வேலைகள் மக்களிடம் அவர் சென்றடைந்திருப்பது அது அவருக்கு நல்லா தெரியுது. மக்களிடம் அவருடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறார், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவருக்கு அந்த கான்பிடன்ஸ் வரதானே செய்யும். இப்ப இவரு 40 சீட்டு இவங்க ஜெயிப்பாங்கன்னா யாரை வச்சுன்னு சொன்னாங்கன்னா, கார்கேவா இருக்கட்டும், அது ராகுல் காந்தியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு பாயிண்ட் தான், மோடி மோடி மோடி. இதை மட்டும்தான் எதிர்த்துட்டு இருக்காங்களே தவிர அவர்களுடைய திட்டம் என்ன, இப்ப மோடி இதை செஞ்சிருக்காங்க, இதற்கு மேல் நாங்க என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை அவங்க கிட்ட இருந்து பார்க்க முடியல. நாங்க இந்த இந்தியாவுக்காக, பாரத மக்களுக்காக இதெல்லாம் செய்வோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம், இதெல்லாம் மாற்றி கொடுப்போம், இதெல்லாம் வந்து நல்ல விதமாக செய்து கொடுப்போம் என்று அவங்க சொன்னாலே போதும். அப்படி எந்த இதுவுமே வரல இல்ல. அதுதான் அந்த பிரச்சனையில தான் நம்ம வந்து சொல்றோம். அவருக்கும் அது தெரிஞ்சிருக்கு, இவங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதனால 40 சீட்டு வந்தாலே பெரிய விஷயம். அதைத்தான் அவர் அங்க பேசி இருந்திருக்கார் பாராளுமன்றத்தில்.
மேம், மிகப்பெரிய மத சார்பற்ற நாடுன்னு சொல்லப்படுகிற இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ஒரு விழாவை அரசு விழாவாக பாஜக மாற்றி அரசியல் செய்கிறது அப்படிங்கிற ஒரு ஹார்ஷான இல்லைன்னா கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பாஜகவை நோக்கி ஜான் பிரிட்டோ அவர்கள் வந்து வைத்திருக்கிறார், எம்பி. சோ இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது மாதிரிதான் எதிர்கட்சிகள் வந்து எல்லோருமே ஒருவருக்கு ஒருவராக தங்களுடைய அந்த வியூவை வந்து டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்ல சொல்றாங்க, இது உண்மையா?
முதல்ல ஒரு விஷயம், ராமர் கோயில் என்பது ஒரு நம் நாட்டில் இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. அது பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு அது இன்னும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறி பல உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். அது பெரிய இழுபறியா இருந்த ஒரு விஷயத்த இந்துக்கள் இஸ்லாமியர்கள் இடையே இருந்த ஒரு கசப்பான உணர்வை நீக்குவதற்காக பாஜக மிகவும் பாடுபட்டது. அதில் அவர்கள் வெற்றியும் கண்டார்கள், கோயிலையும் நிர்ணயித்தார்கள். ராமர் கோயில் என்பது இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன கோயில் இல்லை, நம்மளுடைய அடையாளம் அது. நம்ம இழந்த ஒரு அடையாளத்தை மீட்டெடுத்திருக்கிறோம். அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். இதை ஒரு அரசு விழாவாக நடத்துவதில் என்ன தவறு? 80% இந்துக்கள் இருக்கிறோம். அப்ப இழந்த ஒரு பெருமையை, ஒரு அடையாளத்தை மீட்டெடுக்கும் போது அரசும் சேர்ந்து நடத்துவது தானே இது நல்லது. வெறும் இந்துக்கள் மட்டுமே நாங்க மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கோம், நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? அரசும் அதை கொண்டாட வேண்டும். இழந்த பெருமையை மீட்டெடுத்ததற்காக அரசும் கொண்டாட வேண்டும். பாஜக அரசு அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றியதனால் அவர்களுக்கு அதில் பெரும் பங்கும் உண்டு. அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம், இவர் சொன்னதுல ஒரு விஷயத்த நாம சொல்லணும். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அரசியல் மதத்துக்குள்ள வரக்கூடாதுன்னா, இவங்க ஜெருசலம் போறதுக்கும் சரி, இல்ல இந்த இது சவுதி அரேபியா மெக்கா போறதுக்கு 20,000, ஆமா ஹஜ்ஜுக்கெல்லாம் 20,000 ரூபாய் மானியம் கிடைக்குது.
ஹஜ்.
அப்ப எதுக்கு அது வாங்கணும் இவங்க? எதுக்கு அரசு அதை உங்களுக்கு கொடுக்கணும்? இவங்க தனியா போய்க்க வேண்டியது தானே. அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இவங்க கிறிஸ்தவர்களுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி அரசின் சார்பாக பல விஷயங்கள் உண்டு, பல மானியங்கள் உண்டு, பல உதவிகள் உண்டு அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அதை இவங்க வேணான்னு சொல்லலாமே. அரசு அதில் ஏன் தலையிட வேண்டும்? தலையிட வேண்டிய அவசியமே இல்லையே. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல அரிசியெல்லாம் கூட கொடுத்தாங்க இதுக்கு, பக்ரீத்துக்கோ எதுக்கோ வந்து இலவசமாக அரிசியும் கொடுக்கப்பட்டது. அப்ப அதையும் அரசு வந்து கொடுக்கணும். இன்னும் அதிகமா சொல்ல போனா நம்மளுடைய திமுக ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து எல்லா கிறிஸ்துமஸா இருக்கட்டும் இல்ல பக்ரீத்தா இருக்கட்டும் ரம்ஜானா இருக்கட்டும் கலந்துக்கிறாங்களே. கலந்துகிட்டு அங்க நோன்பு கஞ்சி கொடுத்துட்டு கண்ணா பின்னான்னு பேசிட்டு வராங்க இந்துக்களுக்கு எதிராக. ஆனா வந்து இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்வதும் கிடையாது, இந்துக்களின் பண்டிகையில் கலந்து கொள்வதும் கிடையாது அவங்க. அப்ப அதை நம்ம எப்படி பாக்குறது? அதை அரசியலா பார்க்கலாமா நாம? அப்ப உண்மையிலே நடந்த ஒரு ராமர் கோயில் விசேஷத்தில் பாஜக கலந்து கொண்டதற்காக இவர்கள் இவ்வளவு கோஷம் விடுவார்கள். இவர்களுடைய பண்டிகைக்கு எப்படி முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் கூப்பிட்டு வச்சு நோன்பு கஞ்சியோ இல்ல கேக்கோ சாப்பிட்டு இந்துக்களுக்கு எதிராக பேச விடுகிறார்கள்? அது அரசியல் கிடையாதா? அதனால இவங்க ஒரு சார்பாக பேசுவது சிறுபான்மையினரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அவங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி கட்சிகள் செய்யும் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றொன்று, பாஜக மாதிரி ஆட்சி கட்சிகள் வந்து இதை பாஜக மாதிரியான ஒரு கட்சி அரசியல் செய்வதை விடுத்து நம்முடைய மாண்பை மீட்டெடுப்பதையும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்துக்களுக்கு மட்டுமான வெற்றி கிடையாது, இது இந்தியர்களுக்கான வெற்றி அப்படின்னு இவரை நினைச்சிருந்தா இந்த வார்த்தை அவர் வாயில இருந்து வந்திருக்காது.